காஞ்சிபுரத்தில் நடந்த மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. காஞ்சிபுரம் அன்னை இந்திரா காந்தி சாலையில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா கலையரங்க வளாகத்தில் மாநகராட்சி மாதாந்திர மாமன்ற கூட்டம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக முதலமைச்சர் அவர்களால் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் புதிய பாதாள சாக்கடை, புதிய சாலைகள், புதிய கட்டிடங்கள், ஆலை திருப்பணிகள் ஆகியவற்றினை பெற்றுத்தந்த மாவட்ட செயலாளர் சுந்தர், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோருக்கு மாமன்ற கூட்டத்தில் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பல்வேறு மாமன்ற உறுப்பினர்கள் வரும் மழைக்காலத்தில் தங்கள் பகுதிக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை வைத்தனர். இதில் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் கலந்து கொண்டனர்.
தமிழக முதல்வர் இந்த பட்டா வழங்குவதற்கு பெரும் முயற்சி எடுத்த எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் சுந்தரன் அவர்களுக்கும், இந்த பெரும் முயற்சி எடுத்த எங்களுடைய வெகு விரைவில் சீக்கிரமாக கொண்டு வந்த மாநகர மேயர் அவர்களுக்கும், இந்த தீர்மானத்தை பாஸ் செய்து கொடுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் மண்டல தலைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி.
இந்த சப்ஜெக்ட் மட்டும் கொஞ்சம் விரைவாக.
நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, ஓகே. போடும்போது வேற யாராவது வீடியோ எடுத்துட போறாங்க.
ஆ, அது அந்த சைடில் ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.